அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra மற்றும் வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற இருக்கிற சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கும். மீனராசிக்கு அப்படிதான் இருக்கும். ஏன் அப்படி? ஜென்மத்துக்கு வந்திருக்காருங்க சனீஸ்வர பகவான் நீதிமான் வந்து ஜென்மத்துக்கு வந்திருக்கார். முதல்ல ஏழரை வருஷம் தலை, சாரி முதல்ல ரெண்டரை வருஷம் தலை, அடுத்த ரெண்டரை வருஷம் நெஞ்சி, அடுத்த ரெண்டரை வருஷம் பாதம். தலையில இருக்கும்போது நிறைய விரயங்களை கொடுப்பார். நெஞ்சுக்கு வந்ததுக்கு பிறகு மன கவலையை கொடுப்பார். பாதத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஆக்சிடென்ட்டை கொடுப்பார், காலை முறிச்சு போடுவார். அதுதான் சனீஸ்வர பகவானுடைய விஷயங்கள். இது யாருக்கெல்லாம் நடக்கும்? நிறைய தீய பலன்கள் செஞ்சவங்களுக்கு நடக்கும். அவர் தான் நீதிமானாச்சு, சும்மா இருக்கிறவங்களை போய் நோண்ட மாட்டார். புரியுதா? தான தர்மங்கள் அதிகமா பண்றவங்களும் சிவகாருண்யம் அதிகமா பண்றவங்களும் அடுத்த உயிரை தன் உயிரா மதிச்சு பாவிக்கிறவங்களுக்கும் சனீஸ்வர பகவான் எந்த விதமான தீங்கு பலன்களும் செய்ததா ஒரு வரலாறு இல்லை. யாரெல்லாம் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறாங்களோ, அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, அடுத்தவங்களை ஏளனமா பேசுறாங்களோ, அடுத்தவங்களை ரொம்ப தாழ்த்தி பேசுறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் வச்சு அரைகிற ஆப்பு தான் இந்த ஏழரை நாட்டு சனி. மீனராசிக்கு சென்மத்துக்கு வந்திருக்கார், சரிதானே? அப்ப என்ன ஆகும்? அப்படிதான் இருக்கும். நிறைய கஷ்டங்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் மன கஷ்டத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலை. மீனராசியினுடைய நபர்களுக்கு தாயோ தகப்பன் மேஷராசியா இருந்தா அந்த தாக்கத்தை இதுல சேர்த்து தான் அணிவிக்கணும். கடுமையான இன்னல்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலையை அந்த பகவான் தருவார். சில பேர் சொல்லுவாங்க, ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம், கல்யாணம் நடக்கும், காட்சி நடக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வீடு வாசல் கிடைக்கும் அப்படின்னு. அதுல எல்லாம் எனக்கு துளி கூட உடன்பாடு இல்லை.
எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, அப்புறம் டப்புன்னு எடுப்பார். மொத்தத்துல மன சஞ்சலத்தை கொடுப்பார், மன கஷ்டத்தை கொடுப்பார். ஏண்டா இருக்கிறோம், இது தேவையா இந்த பிறப்பு, இந்த பிரபஞ்சம் நமக்கு எதுக்கு, இந்த சொந்த பந்தம் நமக்கு எதுக்கு, இந்த பணங்காசு நமக்கு எதுக்குங்கிற மாதிரி ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை, ஒரு நிம்மதியற்ற நாட்கள், ஒரு நிம்மதியற்ற தூக்கம் கம்மி, மனசளவுல நிறைய நம்பலாம். காதல் பண்ணிக்கிட்டு தானே பிரேக்கப் ஆயிரும். கெட்ட பேரு, அவமான அசிங்கம், போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் தெறிக்க விடுவார் அப்படியே. சரிங்களா? மீனராசியெல்லாம் தாண்டவம் ஆடும், தத்தளிக்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா முதல்ல ஏழரை அணிவிச்ச ராசிக்காரங்கள்ட்ட கேட்கும் போதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வேற மாதிரி சாமி அப்படின்னு. அதை வச்சுதான் நம்ம இதை கணக்கிட்டு சொல்லப்படுது. இந்த பலன் என்பது முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் நீங்க எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்க முழுசா இதுல நன்மை பலனையோ தீமை பலனையோ நீங்க அணிவிக்கணும்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எந்த மாதிரி திசை நடக்குது, எந்த மாதிரி புத்தி நடக்குது என்னங்கிறத நீங்க ஆய்வு பண்ணி, உதாரணத்துக்கு குருதசை சனி புத்தியா இருந்தாலோ இல்ல சனி தசை தனி புத்தியா இருந்திருந்தாலோ வேற மாதிரி பாதிப்புகளை நீங்க சந்திக்க நேரிடும். உங்க ஜனன ஜாதகத்துல இந்த பிறவி நீங்க எதுக்காக எடுத்திருக்கிறீங்க? கர்மாவை கழிக்கவா? குலதெய்வத்தோட அனுகிரகம் எப்படி இருக்கு, இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகம் எப்படி இருக்கு, இந்த பிறவி என்ன மாதிரி எடுத்திருக்கு, நீங்க போன ஜென்மத்துல பண்ணப்பட்ட பாவங்களை கழிக்க வந்திருக்கிறீங்கன்னா துவைச்சு துணியை காய போட்டு புழிஞ்சு விட்டுருவார். சரிங்களா? பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. மீனராசிக்காரவங்க உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நல்லா சோதிடம் அறிந்தவர்கள்ட்ட கொடுத்து அதை பார்த்து கணிச்சு அதுக்கு உண்டான பரிகாரங்கள் எங்கவெல்லாம் இருக்கோ, திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு இந்த மாதிரி இருக்கிற சனீஸ்வர பகவானுடைய ஆலயங்களுக்கு சனிக்கிழமை சென்று கருங்கோவலை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடணும். சரிங்களா? மீனராசிக்காரவங்க டாக்டருக்கோ வக்கீலுக்கோ இன்ஜினியருக்கோ படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த நேரம் ரொம்ப கவனமா இருக்கணும். படிப்புல குழப்பங்களை கொடுப்பார். காலேஜிலிருந்து வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கொடுப்பார். இல்லை காலேஜிலே கெட்ட பேர் ஏறுறதுக்கான ஒரு நிர்பந்தத்தை கொடுப்பார். ரொம்ப கவனமா இருக்கணும். படிக்கிற மாணவ மாணவிகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். மீனராசியா இருந்தா மீனராசிக்காரவங்களுடைய அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நினைச்சு ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு காலகட்ட சூழ்நிலை. நான் முதல்ல சொல்லிட்டேன், இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா யாரெல்லாம் அதிகமான கெடுதல் எண்ணங்களோடு இருக்காங்களோ அவங்களுக்கு நடக்கும். அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவன் வாழக்கூடாது, பொச்செருப்பு போறாமப்படுறவங்களுக்கும், கெட்ட எண்ணங்கள் நினைக்கிறவங்களுக்கும், அடுத்தவனை வீணடிக்க சதி பண்றவங்களுக்கும், அடுத்தவன் பாழா போறதுக்கு நினைக்கிறதுக்கும் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய பாடம். பெரம்பு கம்பை வச்சு வெள்ளு வெள்ளுன்னு வெளுத்து விட்டுருவார். நல்ல எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு கிட்ட வர மாட்டாங்க. ஜீவகாருண்யா பண்ணணும். கேட்க திறனற்ற உயிர்களுக்கு ஜீவகாருண்யா பண்ணணும். நல்ல தர்ம சிந்தனைகள் இருக்கணும். அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சனீஸ்வர பகவான் நீங்க யாருக்கேனும் கெடுதல்கள் ஒரு கடுகளவு செஞ்சிருந்தாலும் மலை அளவு தப்ப கொடுப்போம், தண்டனை கொடுத்துருவாரு. அணிவிக்க போறாங்க ஒரு நாலஞ்சு பேர், அதெல்லாம் பார்க்க தானே போறீங்க. இதுல ஏதும் சந்தேகங்கள் இருக்கு, பரிகாரம் தேவைன்னா போன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.